வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நாம் பார்க்க போகிறது குரு பகவானை பற்றி. ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த வரிசையில் மிக முக்கியமான சில நுணுக்கமான தகவல்கள் குருவை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பகிர்ந்துக்கிறேன். குரு பகவான் நவக்கோள்களில் மிகச்சிறப்பாக பேசப்படக்கூடிய ஒரு கோள் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவகுரு. இவர் இந்திர சபைக்கும் தேவர்களுக்கும் போதிக்கும் குருவாக இருந்து வந்திருக்கிறார். அதே போல் நவகிரகங்களுடைய வரிசையில் இவருக்கு ஒரு தனி இடமும் உண்டு. அந்த இடத்த சிறப்பாக நம்ம வந்து பேச பேசுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஒரு உன்னதமான நிலை வந்து குருவுக்கு மட்டுமே தரப்பட்டிருக்கு. மேலும் ஜோதிட ஜாஸ் சாஸ்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற சிறப்பு குருவுக்கு உண்டு. எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் குருவோடைய பார்வை பட்டுது அப்படின்னா அந்த தோஷங்கள் விளக்கப்படும். அந்த தோஷங்கள்இருந்து நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு விதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பூவுலகில் ஜனிப்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாவ செயல்களுக்கு தக்கபடி தான் ஒருவர் வந்து பிறக்கும்போது அந்த தருணத்தில் உள்ள கிரகங்கள் அமைப்பானது உருவாகும். அந்த பிறவியுடைய புண்ணிய பாவங்களுக்கு தக்கபடி தான் அந்த கிரகங்களும் நம்மளுக்கு எந்த இடத்துக்கு அமையணும் அப்படிங்கிறது விதிப்பிரகாரம் அமையும்னு சொல்லுவாங்க. அந்த பிறவியினுடைய பிறப்பு நேரத்தில் குருவானவர் நல்ல இடத்துல அமையணும் அப்படின்னா அந்த பிறவி பல நல்ல காரியங்கள் புண்ணிய தர்ம செயல்களை செஞ்சுருக்கணும். யார் செஞ்சுருக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்கணும். அப்போ தான் இந்த குரு வந்து நல்ல இடத்துல நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு புண்ணிய காரியங்களை செஞ்சுருந்தால் மட்டும்தான் நல்ல இடத்துல வந்து குரு நம்மளுக்கு அமைவார் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதாவது தர்ம பலன்னு சொல்லுவாங்க இல்லையா, தர்ம பலனை சீர்தூக்கி பல நன்மைகள் செய்த பல சுகங்களை அனுபவிக்க இந்த குரு வந்து துணை புரிவார். இது யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, பிராமணர்களுக்கு, ஆசிரியர் என்ற ஸ்தானத்தை பெற்றவர்களுக்கும், தனக்கு பாதுகாப்பாக இருந்து நல்வழிப்படுத்திய குரு, நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவங்க, ஒரு க கலையை கற்றுக் கொடுத்தவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி குருவுக்கு குரு வந்து நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கும். அதே போல் தன்னை ஈன்ற தந்தைக்கும் ஆஸ்திகவாதிகளுக்கும் வழிபடும் ஆலயங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலயங்களுக்கும், அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற அனாதைகளுக்கு இலவச மருத்துவ உதவிகள் அல்லது உடல் ஊனமுற்ற, இதில் எல்லாமே அது கூட அடக்கம்தான். உடல் ஊனமுற்றவங்களுக்கு, கண் பார்வையற்றவர்களுக்கு பல வகையில் நம்ம ஆதரவு தந்து பாதுகாத்தவர்களுக்கு தன்னுடைய உடம் உடல் உழைப்பால் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம உதவி செஞ்சுட்டு இருந்தோம் வந்தோம் அப்படின்னாக்கா, எந்த மாதிரி உதவி அப்படின்னா தனத்தை கொடுக்கலாம், பொருள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு உதவி இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு வந்து நல்ல நிலைமையில் அவங்களுடைய வம்சாவளியான நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். எப்படி அமைஞ்சிருக்கும்? குரு ஆட்சியாக இருக்கும், உச்சமாக இருக்கும், இல்லை கோணத்தில் இருக்கும், திரிகோணத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமையறதுக்கு இந்த மாதிரி நல்ல பலன்களை முன்னோர்கள் நம்மளுக்கு செஞ்சுருக்கலாம். ஒருவேளை அப்படி இல்லாமல் இருந்தது அப்படின்னுங்களேன் வச்சுக்கோங்களேன், குரு வந்து குறைந்த குறைந்த பலம் பெற்ற இடத்துலையோ இல்லை நீச்ச அஸ்தமனங்கள்லேயோ இருக்கும் பட்சத்தில் மேலே சொல்லப்பட்டவை எல்லா மூலமும் அந்த என்னென்ன நம்ம இதை செஞ்சுருந்தா நம்மளுக்கு நல்லபடியாக குரு அமையுமோ அது எல்லாமே ஆப்போசிட்டாக செஞ்சுருப்பாங்க. இப்போ உடல் ஊனமுற்றவங்களுக்கு துரோகம் பண்ணுறது, ஒரு அனாதை ஆதரவற்ற அனாதைகளுக்கு நம்மளுக்கு உதவி செய்யாமல் போகிறது, இந்த மாதிரி சில க காரணங்கள்னால நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குரு வந்து ஒரு தேவையில்லாத இடத்துல வந்து பாவ பலனை கொடுக்கறதுக்கா அமையுது. இப்போ இந்த செயல் மூலிமா அந்த அந்த தோஷங்கள் நம்மளுக்கு வந்தது அப்படின்னா தான் குரு வந்து நம்மளுக்கு மாறுபட்ட இடத்துல அமைஞ்சு கடுமையான தோஷங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுக்கு உண்டான வழி பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஏன்னா இது கட்டாயம் நிவர்த்தி பண்ணிக்கணும். நிவர்த்தி பண்ணல அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம இதை அப்படியே தொட்டுக்கிட்டே வரும். கருவை கலைத்த தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கருக்கலைப்பு செய்கிறது, குருவிற்கு துரோகம் இழைத்த குற்றம், தந்தைக்கு தான் செய்யக்கூடிய கடனில் ஒரு மகன் செய்யாத பாவம், ஆஸ்திகர்களை பிராமணர்கள் துவேஷித்த, அதாவது அவங்களை தீங்கிழைத்த குற்றம், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு குரு பலம் இல்லாத இடத்துல அமைஞ்சிருப்பார். இது வந்து முக்கியமானது மட்டும்தான், இன்னும் நிறைய இருக்கும்.
இந்த மாதிரி இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், குருமார்கள், மத தலைவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு தந்தை சொல் கேளாமல் தன் இச்சை போல தான் தன் இஷ்டம் போல் நடந்தவங்க நடந்துக்கிட்டவங்களுக்கு குரு பிறப்பு காலங்களில் வக்ர நிலையை பெற்றிருப்பார்னு சொல்லலாம். ஒரு குரு ஜாதகத்தில் வக்ரம் அடைஞ்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த மாதிரி சில செயல்களை நம்ம செஞ்சுருப்பாங்க. அது மூலிமா நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வந்து குரு வந்து வக்ர நிலையில் அமைஞ்சிருப்பார். குரு வந்து நீச்ச அஸ்தமன அப்படின்னு சொல்லி அமைஞ்சு போயிரு இல்லையா, அஸ்தங்கமாயிரு சூரியன் கூட சேர்ந்து அல்லது நீச்ச நிலையில் அமர்ந்திருக்கிறது. இந்த தன்மையானது இந்த பிறப்பில் வெளிப்பட்டு ஜாதகரை வந்து பாதிக்க செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு படைப்பின் மூலமாகவும் அதனால்தான் இவருக்கு புத்திரகாரகன் என்ன அப்படின்னு சொல்லியும் பூமி, நிலம், தாய் என்ற நிலையில் படைப்புக்கு போகத்திற்கும் காரணமான கர்த்தாவான குரு பூமி தத்துவத்தை தன் ஆளுகைக்கு உட்படுத்தி பூமிக்கு தலைவனாக இருந்து செயல்படுவதால் இவருடைய பார்வைக்கு ஒரு தனி சிறப்பு உள்ள தன்மை உண்டு. இவர் அந்த இடத்துக்கு அந்த பார்வைக்கு மட்டுமே இவர் பெரிய நாயகன்னே சொல்லலாம். தேவகுரு அப்படிங்கிற முடியும், தனகாரகன் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமி தத்துவத்தை பெற்றார்னு சொன்னோம் இல்லையா, இதில் இந்த விலை விலை உயர்ந்த உலோகமான தங்கம் இருக்கு இல்லையா, இது பூமியில தானே விளையுது. அந்த தங்கத்துக்கு இவர் தான் அதிபதி. மனிதனோட அண்டப்பகுதியான தலையில் உள்ள மூளைக்கும் இவரே அதிபதி. நுண்ணறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஷார்ப்பான மைண்ட், உள் எதையும் உள்நோக்கி பார்க்கக்கூடிய அறிவு உள்ளவங்க இந்த குருவோடைய மிகப்பெரிய பலத்தை அதனோட கதிர்வீச்சை வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. குரு அப்படிங்கிறவர் தர்மத்தினுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இவருடைய பார்த்த இடங்களுக்கு அந்த தனி சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த பிராமணகத்தி தோஷம், பிரம்மகத்தி தோஷம், குரு துரோகம், பிதிர் சாபம், நம்பிக்கை மோசம் செய்தவர்களுக்கு குரு வந்து கேந்திராதிபதியாக அமைவாங்க. ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேந்திராதிபதியில் அமைஞ்சு அந்த தோஷத்தை அவங்க தருவாங்கன்னு சொல்லலாம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரமானது அவன அவங்க அவங்களுடைய கர்மாவை வைத்து சொல்லப்பட்டது. இந்த குரு இந்த குரு வந்து இந்த இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தலைவராக இருந்து இணை அது அந்த ஒரு எந்த கிரகத்தோட சேர்ந்து ஒரு கர்மாவை நம்மளுக்கு தரோன்னு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் அமையும் அப்படிங்கிறது விதி. சரி, இப்போ எங்கே அமைஞ்சா எந்த விதமான பலன் அப்படிங்கிறத பள்ளி கொடுத்து சிறு பகுதி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது நாம் செஞ்சக்கூடிய தான தர்மங்கள், புண்ணிய செயல்களை வெளியே விளம்பரப்படுத்தாமல் மறைத்திருந்து செய்த பயனை குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களிலிருந்து தருவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இவருக்கு இந்த இடங்கள் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது குருவுக்கு பாதகமான இடம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். குருவோட பார்வை ரெண்டு எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குரு நம்ம ஒரு ஜாதகத்தில் இருந்து நம்மளுடைய ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த இடத்த குரு வந்து பார்வை செஞ்சது அப்படின்னாக்கா, அதாவது புகழ்ச்சிக்கு உடன்படாத தர்ம பலனால் கிடைத்த யோகத்தை இந்த ஜாதகர் வந்து அனுபவிப்பார் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய ஆழமான வாக்கு. இவர் இந்த யாகங்கள் செய்யும் இடம், புண்ணிய தீர்த்த ஸ்தலம், இதை எல்லாமே தன்னுடைய ஆதிக்கத்துக்கு உட்படுத்தியிருப்பார். இன்னும் ஒரு குறிப்பான விஷயங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, நடுப்பகலில் இந்த குருவுக்கு அதிகமான பலன் உண்டு. இதில் ஜனனமாகிறவங்க மிகப்பெரிய பலமே குருவுக்கு. ஆகவே நடுப்பகலில் பிறந்தவங்களுக்கு குரு நல்ல அமைப்பை பெற்றிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விதமான யோகங்களையும் தடையில்லாமல் இவருக்கு தருவார். ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லலாம் இவரை. பொன் வர்ணம் உடையம அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல தன்மைகளை, மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய தன்மைகளை தன்னுள்ள இயக்கி உள்ள உருவாக்கி உள்ளே வச்சுக்கிட்டு இவர் வந்து தன்னுடைய ஜாதகத்தில் தன்னுடைய கர்ம வினை பிரகாரம் அமைகிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்போது மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்கணங்களில் குரு வந்து சுபத்தன்மை பெற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சுப இடத்துல அமைகிறது, நீச்சம் அஸ்தங்கம் நம்மளுக்கு இல்லாமல் சுப கிரகத்தோட சேர்க்கை பெற்றிருந்தது அப்படின்னா, இவர் இந்த இடத்துக்கு நின்று எந்த இடத்த பார்க்குறாரோ அல்லது எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அங்கே ஏதாவது நம்மளுக்கு தோஷம் இருந்தது அப்படின்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுவார். பொதுவாக இந்த மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் குருவோட பார்வை மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்கள் சொன்னது எதுவும் நம்மளுக்கு வீண் போயிடாது. சில பொதுவாக மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த பலன்கள் நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. கொஞ்சம் ஆழமாக உன்னிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பலன்களை நம்மளால் எடுக்க முடியும். இப்போது ரிஷபம், மிதுனம், கன்னி, மகரம் இந்த லக்கணக்காரர் இருக்காங்க இல்லைங்களா? இந்த லக்கணக்காரங்களுக்கு மட்டும் குரு எந்த இடத்துக்கு இருந்து பார்த்தாலும் அந்த பார்வைக்கு ஒரு விசேஷமான மகத்துவம் இருக்காதுன்னு சொல்லலாம். அதாவது சிறப்பு இருக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் மிகப்பெரிய சிறப்பாக இவங்க கொண்டு போவாங்க. ஆனால் முடிவு அப்படிங்கிறது சரியாக இருக்காது. சரி, இப்போது துலாம், மகரம், கும்பம் இந்த லக்கணத்துக்கு குரு வந்து சுப பலனையும் தருவார், அதே சமயத்தில் அசுப பலனையும் தருவார். ரெண்டு கலந்து தருவார்னு சொல்லலாம். இந்த லக்கணக்காரங்களுக்கு அவருடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நடுநிலை வகிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, நியூட்ராகி போயிடும். பெருசாக பாதிப்பும் தராது, அதே சமயத்தில் நல்ல பலனையும் தராது.
இயற்கை சுபகரமான இந்த குரு பார்வைப்பட்ட கிரகம் தன்னுடைய தாக்க தாக்கத்தை மூலியமா தன்னுடைய தாக்கத்தை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இப்போ எட்டாம் இடத்து அதிபதியாக வருதுன்னு வச்சுங்களேன். ஒரு கிரகம் அந்த தசாபுத்தி காலங்கள் நம்மளுக்கு பிரச்சனை தருது அப்படின்னு சொன்னால் இந்த குருவோட பார்வை அந்த இடத்துக்கு பட்டுச்சு அப்படின்னாக்கா தீமை ஓரளவுக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறது தான் விதி. குருவுக்கு சொல்லப்பட்ட இவருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நபர்களுக்கு தான தர்மங்களை செய்கிறதும், ஸ்தலங்கள், பள்ளிக்கூடம், மருத்துவமனைக்கு பல உதவிகள் புரிவதால் குருவோட குற்றம் நிவர்த்தி பெற வழி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இந்த மாதிரி ஒரு தோஷங்கள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாக்கா இந்த மாதிரி உதவிகள் செய்யும் போது கட்டாயம் நம்மளுக்கு நிவர்த்தி ஏற்படும். இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஒன்பதாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரத்தை எந்த கிரகம் வாங்கியிருக்கோ அந்த ந இடத்துக்கு அந்த நட்சத்திரத்து அதிபதிக்கு குருவின் மூலம் குருவின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அது சில கம்மிப்படுத்தும். இது கொஞ்சம் நல்ல உள்ளே போய் பார்த்தா அப்படின்னா தான் இதனோட தெளிவு உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சரி, இப்போது குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ உங்கள் ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் குரு இருக்கிறான்னு பார்த்துக்குங்க. அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி ரெண்டு பதினொன்று இருபது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு பதினஞ்சு இருபத்தி நாலு எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரத்தை ஒரு கிரகம் வாங்கியிருக்கும் இல்லைங்களா? அந்த நட்சத்திர அதிபதிக்கு அந்த கிரகத்துக்கு குருவின் மூலியமா மிகப்பெரிய நல்ல பலன் தவறாமல் கிடைக்கும். இப்போ குரு நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அதில் அந்த குரு என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து ரெண்டு பதினொன்று இருபது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு பதினஞ்சு இருபத்தி நாலு எட்டு பதினேழு இருபத்தாறு. நான் மீண்டும் இதை சொல்லியிருக்கேன். இந்த நட்சத்திரத்தை அதிபதியை குரு பார்த்தா கூட போதும், அதுவே மிகச்சிறப்பு தான். இப்போது இன்னும் ஒரு சில ச குறிப்புகள் என்ன அப்படின்னாக்கா, குரு இருக்கிறார் இல்லைங்களா, அவர் குரு வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் இந்த கிரகத்தோடு சேர்ந்து செயல்படுவார்னு சொல்லுவான், இணைந்து செயல்படுவார். இந்த நட்சத்திரங்களை குரு பெறுவது மிகப்பெரிய சிறப்பு. இப்போ நம்மளுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்திலேயே குருவோ, அஸ்த நட்சத்திரத்தில், திருவோண நட்சத்திரத்தில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மாதிரி நட்சத்திரங்களை குரு இருந்துட்டா கட்டாயம் இந்த கிரகத்துக்கூட சேர்ந்து முழு நல்ல பலனை தருவாங்கன்னு சொல்கிறாங்க முன்னோர்களுடைய. இது ஏகதேசம் நம்ம ஜாதகம் பார்த்த வகையில் ஒத்து போகுது.
இதில் குரு நின்ற நட்சத்திரத்தினுடைய ஆறு ஏழு ஒன்பதாவது நட்சத்திரமாக ஏதாவது வந்துன்னு வச்சுங்களேன், இது வந்து சரிவர ஆக்டிவேட் ஆகாது, வேலை செய்யாது. இப்போது குரு வந்து அம்சத்தில் நவாம்சத்தில் கடகம், மகரம், கும்பம், மேசம், விருச்சகம் இந்த ராசியில் இருந்தது அப்படின்னா குரு தசை மிகச்சிறப்பு பெறும், பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு வந்து சனி செவ்வாய் போன்ற கிரகங்களோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா நன்மையை தான் கட்டாயம் செய்வார். குருவுக்கு இன்னொரு சுபத்தன்மை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி செவ்வாயோட தொடர்பு பெற்றா மிகுந்த நல்ல பலனை மேலோங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குரு. இன்னும் இந்த குருவை பற்றி நிறைய தகவல்கள் நம்மளுக்கு சொல்லலாம். இருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் இது நம்ம இப்படி சொன்னோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு புரியாமல் கூட நம்மளுக்கு இருக்கலாம். இருந்தாலும் குருவுடைய பார்வை சில நட்சத்திரங்களில் நிற்கும் போதும் சில இடங்களில் நம்மளுக்கு பார்க்கும்போதும் ஒரு சில லக்னக்காரங்களுக்கு சிறு பகுதி மாற்றம் அடைஞ்சு கொடுக்கறதுனாலும் நம்மளோட ஜாதகத்தில் எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போது ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குருவோட பார்வைக்குட்பட்ட சனி, புதன், சுக்கிரன், ராகு இது போன்ற தசைகள் வந்து பெருசாக நம்மளுக்கு விருத்தி பண்ணுறதில்லை. அதாவது நம்ம பார்க்குற வகையில் அனுபவத்தில் சொல்கிறோம். சப்போஸ் இந்த ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் போன்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பார்வை சனி, புதன், சுக்கிரன், ராகு சொன்னோம் இல்லையா, இந்த தசைகள் சுப பலனை வந்து பெருசாக விருத்தி செய்யாதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வேளை நம்மளுக்கு விருத்தி செய்கிற மாதிரி இருந்தது ச செஞ்சதுன்னு வச்சுங்களேன், நானும் பார்த்துருக்கோம். அதாவது அந்த மாதிரி பலன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டுட்டு வராங்க. ஆனால் கடைசியில் அது பெருசாக நம்மளுக்கு முன்னேற்றத்தை அப்படியே தக்க வச்சுக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வழி இடையில பாதிப்பு உண்டாகிறது. மற்ற மற்ற லக்கணங்களுக்கு இந்த பாதிப்பு வந்து தர்றதில்லை. இந்த இந்த அஞ்சு லக்கணங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பாதிப்பு தருது அப்படிங்கிறது முன்னோருடைய வாக்கு. அதை நம்ம ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அது ஏகதேசம் ஒரு எழுபது பர்சன்ட், அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு ஒத்து போகுது. சரி, வாழ்க வளமுடன். மீண்டும் உடைய நம்மளுக்கு அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். அன்புடன் பாலா.